அன்பின் பொதுமக்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். பொதுமக்களுக்கோர் விசேட அறிவித்தல். எமது பகுதியில் தீவிரமாக பரவி வரும் கொரோனா நோயினை கட்டுப்படுத்தும் முகமாக எமது ஊரின் சகல பள்ளிவாசல்களின் நிர்வாகிகள், உலமாக்கள், மக்கள் பிரதிநிதிகள், வர்த்தக சங்கங்களின் பிரதிநிதிகள், சமூக அமைப்புகள் மற்றும் நிறுவனங்களின் பிரதிநிதிகள், சுகாதாரத்துறையின் பிரதிநிதிகள், கல்விமான்கள், முக்கியஸ்தர்கள் ஒன்றிணைந்து கல்முனை கொவிட்-19 கட்டுப்பாட்டு செயலணி அமைக்கப்பட்டுள்ளது. இச்செயலணியினால் இன்று 2ஆம் திகதி சனிக்கிழமை முதல் உடனடியாக அமுலுக்கு வரும் வகையில் பின்வரும் முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளன. கல்முனை செய்லான் வீதி தொடக்கம் கல்முனை ஜாகிரா கல்லூரி வீதி வரையிலுள்ள சகல வர்த்தக நிலையங்களும் தினமும் மறு அறிவித்தல் வரை மாலை 6 மணி முதல் அதிகாலை 4 மணி வரை மூடப்படல் வேண்டும். இப்பிரதேசத்தில் தினமும் மாலை 6 மணி தொடக்கம் அதிகாலை 4 மணி வரை பொதுமக்கள் வெளியில் நடமாடுவது முற்றாக தடை செய்யப்படுகின்றது. அவசர வைத்திய தேவைகளுக்காக மட்டும் பொதுமக்கள் வீட்டில் இருந்து வெளிவர அனுமதிக்கப்படுவார்கள். இப்பிரதேசத்தில் மாலை 6 மணிக்கு பின்னர் வைத்தியசாலைகளும் பார்மசிகளும் மட்டுமே திறக்கப்பட அனுமதி அளிக்கப்படும். எல்லா நேரங்களிலும் சுகாதாரத்துறையினரினால் பரிந்துரைக்கப்பட்ட அனைத்து சுகாதார நடவடிக்கைகளும் கட்டாயமாக பின்பற்றப்படல் வேண்டும். இவ்வறிவித்தலை மீறி செயற்படுவோருக்கு பாதுகாப்பு படையினர் மற்றும் சுகாதாரத்துறையினரின் பங்களிப்புடன் உடனடியாக கொரோனா பரிசோதனைகள் செய்யப்பட்டு மேலதிக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். மேற்குறிப்பிடப்பட்டுள்ள அனைத்து நடவடிக்கைகளும் மூடப்பட்டிருக்கும் செய்லான் வீதி வரையிலான பகுதிகளை விரைவாக மீட்பதற்காகவும் ஏனைய பகுதிகள் லாக்டவுன் செய்யப்படாமல் பாதுகாப்பதற்காகவுமே என்பதனால் இந்த அவசர நடவடிக்கைகளுக்கு பொதுமக்களாகிய நீங்கள் அனைவரும் பூரண ஒத்துழைப்பை வழங்குமாறு வேண்டப்படுகின்றீர்கள். வஸ்ஸலாம். இவ்வண்ணம் கல்முனை கொவிட்-19 கட்டுப்பாட்டு செயலணி.